வணக்கம். பரபரப்பான தேர்தல் களத்துல நம்ம வந்து கூட்டணி கட்சிகளை பத்தி பேச போறோம். குறிப்பா வந்து அதிமுக பாஜக கூட்டணி, திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி, ஏகப்பட்ட குளறுபடிகள். அதை பத்தி ரொம்ப விரிவா அந்த காணொலியில பார்ப்போம். இது உங்கள் அரசியல் களம், நான் உங்கள் மாதவன். கிட்டத்தட்ட தேர்தல் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க கூட்டணியை பலப்படுத்த என்னென்ன வேலைகளை பார்க்கணுமோ அந்த வேலைகளை ரொம்ப சீரும் சிறப்புமா பார்ப்பாங்க. அப்படி இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் திமுகவிடம் இரட்டை இலக்குல எங்களுக்கு சீட்டு வேணும், நாங்க எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம், எங்களுக்கு இரட்டை இலக்குல சீட்டு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கடந்த நான்கரை ஆண்டுகளாக நீங்கள் செய்த நீங்க ஆட்சியில் ஏகப்பட்ட அவலங்கள் மக்களுக்கு எதிராக இருந்த போதும் கம்யூனிஸ்ட் ஆகிய நாங்கள் ஒருபோதும் வாய் திறக்காமல் இருந்ததற்கு காரணம் இந்த சீட்டுக்காக தான் அப்படின்றத ரொம்ப ஓப்பனா பேசியிருக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பே சண்முகம் அவர்கள் இரட்டை இலக்குல சீட்டு கேட்டோம், திமுகவுடைய தலைமை வந்து இரட்டை இலக்குல தர முடியாது, கொடுத்த ஆறு சீட்டே திருப்பி கொடுக்கிறோம், இருபத்தஞ்சு கோடியை வேணா ஐம்பது கோடியாக கொடுத்து விடுகிறோம், அதாவது காசை வேணா எக்ஸ்ட்ரா கொடுக்கிறோம், சீட்டு எல்லாம் கொடுக்க இங்க ஆள் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா there is no free lunch அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஆங்கிலத்துல. இங்க யாருக்கும் இலவசமான உணவு என்பது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நான் ஒரு பத்து சீட்டை கொடுத்துட்டு நீங்க அதுல எட்டு சீட்டு ஜெயிச்சா எனக்கா நீங்க ஆதரவு கொடுக்க போறீங்க? ஆனா இவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ஆதரவு வேணுமோ திமுகவுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன சொல்றாங்க, எங்களுக்கா கொடுக்க போறீங்க, நீங்க ஜெயிக்கிறதுக்கு நாங்க தான் போய் போராடணும், மக்கள் மத்தியில கிரவுண்ட் லெவல்ல போய் நாங்க தான் வேலை செய்யணும், அதனால இருக்கிற ஆறு சீட்டு உங்களுக்கு இருபத்தஞ்சு கோடியை வேணா ஐம்பது கோடியா மாத்திக்கங்க அப்படின்றத திமுக தலைமை சொல்லியிருக்கிறதா ரொம்ப உறுதிப்பட்ட தகவல் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணியில ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை பாதுகாப்பு அரணாக கொண்ட திரு ஜான் பாண்டியன் அவர்கள் திமுக கூட்டணிக்கு செல்வதாக திமுகவினுடைய அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நாங்க ஜான் பாண்டியன் கிட்டயும் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்கிட்டயும் கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம், மோர் ஆர்லெஸ் அவங்க உள்ள வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ராமதாஸ் போவதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அண்மையில ஒரு காணொலியில சொல்லும் போதே திமுகவுடைய நான்கரை ஆண்டு ஆட்சி மிகவும் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போதே ராமதாஸ் அவர்கள் கூட்டணிக்காக செல்வதில் முற்படுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். கிட்டத்தட்ட ராமதாஸ் போறதும் தொண்ணூறு சதவீதம் ஊர்ஜிதமாய்விட்டது. ரெண்டாவது, தமிழ் குடிதாங்கி அப்படின்னு பதவி கொடுத்ததே ராமதாஸ் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணன் திருமா அவர்கள் தான் ராமதாச கூட்டணிக்கு அழைக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது ராமதாஸ் அந்த கூட்டணியில் பங்கு பெற போகிறார். அவர் மகள் காந்திமதிக்காக, அவர் பேரன் முகுந்தனுக்காக. ஏன்னா மகன் வந்து அன்புமணி ராமதாஸ் பாஜகவுடைய கூட்டணிக்கு சென்று விட்டதால் அவர் ஆளும், அதாவது இந்தியாவிலே ஆள்ற கட்சியோட கூட்டணியில இருக்காரு. நாம மாநிலத்துல ஆள்ற கட்சியோட கூட்டணி இருந்தாதான் மகனோடு சரிக்கு சமமாக சண்டை போட முடியும் அப்படின்ற ஒரு காரணத்தினால ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கும் அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்களும் திமுக கூட்டணிக்கு போறதா அந்த அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலும் அதுதான் சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஊர்ஜிதமா செல்றாங்க அப்படின்னு. இருந்தாலும் என்டிஏக்கு ஒன்றும் பெரிய இழப்பு இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ நடக்கிற இந்த சிபிஐ விசாரணை எல்லாம் பார்த்தா அண்ணன் விஜய் அவர்களே, தவெக தலைவர் விஜயே என்டிஏல சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குல்ல, அரசியல்ல எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆகையினால இவங்க ரெண்டு பேரும் திமுக கூட்டணிக்கு போறதா ஊர்ஜிதமாயிருக்கு. காங்கிரஸ்க்கு இருபது தொகுதி பேசியிருந்தாங்க, இப்போ முப்பத்தஞ்சு தொகுதி கொடுக்கறதா சொல்றாங்க. ஏன் அப்படின்னா காங்கிரஸ் தான் பெரிய கட்சி இப்போதைக்கு திமுக கூட்டணியில. ஒருவேளை காங்கிரஸ் திமுகவை விட்டு நகர்ந்தால் விடுதலை சிறுத்தைகளும் நகரும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நகரும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் நகரும். காங்கிரஸ வந்து முடிந்தவரை இழுத்து பிடிக்கிறாங்க திமுகவினர். ஏன் அப்படின்னா ஜனநாயக பொங்கல்லாம் காங்கிரஸ் வைக்கும் போதே ஆஹா அந்த பக்கம் போயிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது பிரவீன் சக்கரவர்த்தி கிளீனா ஒரு விஷயத்த சொன்னாரு. என்னதான் திமுக ஆட்சி சரியா இல்லைன்னு இந்த நாலரை வருஷமா சொன்னாலும் கடைசியாக திமுகவின் ஆட்சி அருமையாக இருக்கிறது. நிதி தமிழ்நாட்டிலே, அதாவது உலக இந்தியாவிலே அதிகமா கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு தான் சொன்ன பிரவீன் சக்கரவர்த்தி இப்போ ரெண்டு நாள் முன்னாடி கொடுத்திருக்க பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் நிதி கட்டுப்பாடு மிகவும் சீராக இருக்கிறது, திராவிட மாடல் ஆட்சி நன்றாக இருக்கிறதுன்னு அடிச்சாரு பாருங்க அந்தர் பெல்டி. அப்பவே என்ன ஆயிடுச்சு, கூட்டணி ஃபைனலிஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு நம்பருக்கு வந்து நின்ட்டாங்க. செல்வ பெருந்தகையும் கே எஸ் அழகிரி அவர்களும் ஹாப்பி, எப்பாடா இருக்கிற கூட்டணியை தக்க வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி. என்னதான் இருந்தாலும் இது என்டிஏவிற்கு பலம் தான், என்டிஏவுக்கு பலவீனம் எதுவும் இல்லை. இப்ப அந்நியார் தான் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் அந்நியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான் முப்பது தொகுதி முன்னூறு கோடி கேக்குறாங்க. கிட்டத்தட்ட முப்பது தொகுதி அளவுக்கு பிரேமலதா விஜயகாந்தோடைய வாக்கு சதவீதம் இருக்கான்னு பார்த்தா இல்ல. ஏன் அப்படின்னா அவங்க கடந்த தேர்தலில் போட்டியிடும் போது அவர்களுடைய வாக்கு சதவீதம் என்பது சைபர் புள்ளி நாற்பத்தி மூன்று, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கூட வாக்கு இல்லாத கட்சி தேமுதிக. நம்ம இதை பதிவு பண்றதுக்கே ரொம்ப வருத்தப்படுறோம். ஏன்னா ஒரு காலத்துல எதிர்கட்சியா இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், கிட்டத்தட்ட மக்கள் மனங்கள்ல வென்றவர். ஆனா இன்றைக்கு தேமுதிகவுடைய நிலைமை சரியில்லை. அதுல மாநாட்டிலே அறிவிக்கிறேன்னு சொல்லி இருந்தாங்க யாரோட கூட்டணி அப்படின்னு. கடைசி நேரத்துல அறிவிக்காம போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா முப்பது தொகுதி முன்னூறு கோடி கேட்டவே என்டிஏல வேணாம் நீங்க திமுகக்கே போங்க அப்படின்னு சொல்லப்பட்டதுனால இவங்களும் திமுக காரங்களுக்கு அந்த கிட்னி திருட்டினார்ல தனலட்சுமி சீனிவாசன் அவர்களுக்கு தன்னுடைய கல்லூரி ஆண்டாள் அழகர் கல்லூரி வித்ததுனால மிச்ச காசு தரல. யாரு அந்த Kathiravan M L A, fraud Kathiravan M L A மிச்ச காசு தராததுனால இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. இப்போ அந்த கதிரவன் எம்எல்ஏ, அந்த ஃப்ராடு கதிரவன் எம்எல்ஏ என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க கூட கூட்டணி வந்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த மிச்ச காசை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கதா தகவல். அதனால அந்நியார் திமுக கூட்டணி போறாங்களோ என்னவோ. என்னதான் இருந்தாலும் திமுக காரன் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாலே நிறைவேற்ற மாட்டான், நாங்க செவுத்துக்குள்ள கொடுக்கிற வாக்குறுதியை நிறைவேற்றுவான்னு அந்நியார் நினைச்சாங்கன்னா அந்நியாருடைய அரசியல் என்பது அந்நியாருக்கு நிறைய அனுபவம் இருக்கு, அதை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. திமுகவுடைய கூட்டணிக்கும் செல்வதற்கு கிட்டத்தட்ட வாய்ப்பு இருக்கிறதா தகவல் சொல்றாங்க, பொறுத்திருந்து பார்க்கணும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், அதுல கொளத்தூர் தொகுதியில ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றார். யாரை எதிர்த்து அப்படின்னா சைதை துரைசாமி அவர்களை எதிர்த்து. அப்படி இருக்கும்போது அந்த தேர்தல் வெற்றி பெற்றார்ல ஸ்டாலின், அதுல முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி சைதை துரைசாமி அவர்கள், அதாவது அதிமுகவுடைய மேயரா இருந்த சைதை துரைசாமி அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த வழக்கு ரொம்ப நாளா இழுபறியா இருந்து அதோடைய விசாரணை ஜனவரி இருபத்தி ஒண்ணு வரை இருக்குது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு எதிரான தீர்ப்பு தான் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட டெல்லி மேலிடமும் ஸ்டாலினை லாக் பண்ண போகுது இந்த வழக்குல அப்படின்னு ஒரு செய்தி இருக்கும்போது, ஆனா அறிவாலயத்துல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, தலைவருக்கு எதிராக அந்த தீர்ப்பு வந்துச்சுன்னா அதுவும் தலைவருக்கு அனுதாப அலையாதான் மாறும், கிட்டத்தட்ட தலைவரை யாரும் லாக் பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து முறைகேடு பண்ணி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில முறைகேடு பண்ணி தான் ஸ்டாலின் வந்து வெற்றி பெற்றாரு. இல்லைன்னா சைதை துரைசாமி தான் வெற்றி பெற்றிருப்பாரு. நீண்ட நாளா இருக்கிற இழுபறியான வழக்கு அது. கிட்டத்தட்ட அந்த வழக்குல ஸ்டாலின் உண்மையிலேயே வந்து முறைகேடு பண்ணி தான் வெற்றி பெற்றாருன்னு மக்களுக்கே தெரியும். அந்த வழக்கு தீர்ப்பு வந்து ஸ்டாலினுக்கு எதிராக வர்றதுனால கிட்டத்தட்ட ஸ்டாலின் வந்து கைது செய்யப்படுவார், சிறை செல்லப்படுவார். அப்போ அந்த வெற்றி செல்லாது அப்படின்னும் போது இப்போ அவர் தேர்தலில் நிக்க முடியாது. அப்படி நின்னாதான் தங்கை தலைவன் kanimaozhi அவர்கள் என்ன பண்ண போறாங்க, மாநில அரசாங்கத்தை மாநில தேர்தலில் போட்டியிட்டு திமுகவை கைப்பற்றுவார்னு திமுகவுடைய வட்டாரங்கள் சொல்றாங்க. அது என்ன நடக்குதுன்றதை பார்க்கணும். ஏன்னா அடுத்த தலைமுறை பொலிட்டீஷியன்றது உதயநிதியா இருக்கக்கூடாதுன்னா amitshah அவர்கள் புதுக்கோட்டை மாநாட்டுல சொன்னாரு, உதயநிதியை ஒருபோதும் முதல்வராக்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு. ஆனா kanimaozhi பிறந்த நாளுக்கு amitshah பிறந்த நாள் வாழ்த்து சொன்னார். இது எங்கேயோ பாத்தீங்கன்னா லிங்க் ஆகுற மாதிரி இருக்கு. என்டிஏல என்ன நடக்கும்ன்றது தெரியல. கிட்டத்தட்ட kanimaozhi அவர்கள் திமுகவின் தலைமை ஏற்க சரியான நபர், விரைவில் தலைமை ஏற்க வாழ்த்துக்களும் நம்ம சொல்லிக்கலாம். இந்த மாதிரி கூட்டணி விஷயம் போயிட்டு இருக்கிறதுல விஜய்க்கு சம்மன் கொடுக்கப்பட்டு விஜய் வந்து சிபிஐ உடைய கேள்விகளால் திணறடிக்கப்படுகிறார். மீண்டும் நாளையும் கிட்டத்தட்ட இரண்டு நாட்களும் அவர் சிபிஐ விசாரணையில இருக்க போறதா தகவல். கிட்டத்தட்ட விஜய் வந்து கூட்டணிய உறுதி செய்வாரா, இல்ல என்டிஏக்கு கூட்டணிக்கு வருவாரா, இல்ல தனித்து போட்டியிட்டு சுயேட்சை சின்னத்தில் விஜய் போட்டியிடுவாரா அப்படின்றது தெரியல. ஏன்னா விஜயோடைய கட்சி இன்னும் தேர்தல் கமிஷனால அங்கீகரிக்கப்படல.
அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி அப்படின்னா உங்களுக்கு வந்து சின்னம் வந்து சுயேட்சை சின்னம் தான் தருவாங்க. அப்படி தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்ட சீமானுக்கே கடைசி நேரத்துல சின்னத்தெல்லாம் புடுங்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மைக்கு சின்னம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ விவசாயி வாங்கியிருக்காரு, கரும்பு இல்லாத விவசாயியா வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி அவ்வளவு அவ்வளவு சீக்கிரமாக சின்னங்கள் ஒதுக்கப்பட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு சுயேட்சை சின்னத்துல போட்டியிட்டாலும் நல்ல ஒரு வாக்கு சதவீதத்தை பெறுவார் அப்படின்னு சொல்லி அரசு நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. இருக்கலாம், விஜய் பெரிய வாக்கு சதவீதம் என்பது விஜய்க்கு அதிகமாக இருக்கலாம். ஆனா தேர்தலில் வெற்றி என்பது விஜய்க்கு அந்த அளவுக்கு சாத்தியமாகாது. கிட்டத்தட்ட ஒரு சொற்பமான தொகுதிகளை ஒரு இரண்டு மூன்று தொகுதியில் வெற்றி பெறலாம் கூட்டணி இல்லாம நின்னா. கூட்டணியோடு நின்றா ஊர்ஜிதமா இருபதுல இருந்து முப்பது எம்எல்ஏ விஜய்க்கு நிச்சயமா கிடைக்கும். விஜய் என்ன மாதிரி முடிவு எடுப்பாருன்னு தெரியல. அப்படி என்டிஏ அலைன்ஸ்க்கு விஜய் வருவாரான்னு தெரியல. இந்த மாதிரி பரபரப்பா தேர்தல்ல உனக்கு பத்து எனக்கு இருபது உனக்கு இத்தனை கோடின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும் போது நம்ம மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் கமலஹாசன் தேர்தலை பத்தி எல்லாம் சிந்திக்காம இந்த சினிமா ரிவ்யூ எழுதிட்டு இருக்காரு. இந்த பராசக்தி படம் அருமையாக இருந்தது, தீ பரவட்டும். அந்த படம் ஓடல, பிளாப்னு ஊருக்கே தெரியும். எவனுமே போய் தியேட்டர்ல படம் பார்க்க மாட்டான். படம் பார்த்தவெல்லாம் படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த படத்தை சினிமா ரிவ்யூ மாதிரி ரிவ்யூ பண்ணி ராஜ்யசபா எம்பி லெட்டர்ல இருந்து எழுதி யாருக்கு, உதயநிதிக்கு அனுப்புறாரு. எடுத்தது டான் பிக்சர்ஸ், அதோட உரிமையாளர் ஆகாஷ் பாஸ்கரன். அதை விநியோகித்தது ரெட் ஜெயிண்ட். ரெட் ஜெயிண்டோட ஓனர் இன்பன் இன்பன் உதயநிதி. இதுல உதயநிதி எங்க வந்தாரு? உதயநிதிக்கு பாராட்டு கடிதம் எழுதுறாரு. தீ பரவட்டும், தமிழ் இந்திய போர்லாம் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தெல்லாம் நீங்க காமிச்சிருக்கீங்க. இன்னும் கேட்டா காங்கிரஸ் ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கு படம். கிட்டத்தட்ட கூட்டணியில காங்கிரஸ் பிச்சுக்கின்னு போவோமான்னு தெரியல இந்த படத்தினால. இதுக்கு சினிமா ரிவ்யூ எழுதுறாரு ராஜ்யசபா எம்பி கமலஹாசன். அவன் தேர்தல்ல சண்டை போட்டிருக்கான், நம்ம கட்சி இருக்கா இல்லையா, கட்சியை திரும்ப திமுகவோட இணைச்சிட்டுமா, சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறோமா இல்லையா, மக்கள் நீதி மய்யம் எந்த அறிவிப்பும் இல்ல. எல்லா கட்சியிலையும் விருப்ப மனு வாங்கி நேர்காணல் நடத்த போறாங்க. ஆனா இன்னைய வரைக்கும் மக்கள் நீதி மையத்துல தேர்தல் உடன்படிக்கை பத்தி ஒரு வார்த்தை கிடையாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கட்சி இருக்கா இல்ல அடமானம் வச்சுட்டாரா இல்ல சேர்த்துட்டாரானே தெரியல திமுகவோட. அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு சினிமா சினிமா ரிவ்யூவர் மாதிரி. பல்வேறு தரப்பட்ட தகவல்கள் வந்த நிலையில முக்கியமான இரண்டு நபர், அதாவது தீவு திமுகவுடைய கீ பிளேயர்ஸ் சொல்லுவாங்கல்ல, ஒரு விளையாட்டு அப்படின்னா அந்த விளையாட்டோட கீ பிளேயர்ஸ் தோனி, ரெய்னா அப்படின்ற மாதிரி இந்த அரசியல்ல திமுகவுடைய இரண்டு தளபதிகள், அதாவது பாத்தீங்கன்னா அந்த போரை நடத்தி கொண்டு சரியான வழியில் போரை நடத்தி கொண்டு செல்லக்கூடிய இரண்டு தளபதிகள், ஒன்று செந்தில் பாலாஜி, இரண்டாவது கே என் நேரு. இவர்கள் ரெண்டு பேருமே வந்து டெல்லி மேலிடத்துல சரணடைந்து விட்டார்களாம்.
எங்க மேல எந்த வழக்கும் இல்ல, எந்த வழக்கும் போடாதீங்க, நாங்க வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்க செஞ்சு கொடுக்கிறோம் அப்படின்னு. செந்தில் பாலாஜி ஏன் அந்த சரணடைகிறார் என்றால் பிஎம்எல்ஏ ஆக்ட் ஒன்னு, ரெண்டாவது இந்த கரூர் சம்பவத்துல சம்பந்தப்பட்டது செந்தில் பாலாஜி அப்படி அவருதான் அப்படின்றதுக்காக சிபிசிஐடி கிட்ட ஒரு ஆதாரம் மாட்டிருக்கு. அதை தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருப்பார் புதுக்கோட்டையில, நாற்பத்தோரு உயிர்களை கொன்று குவித்தது செந்தில் பாலாஜி தான், எனக்கு நன்றாக தெரியும்னு உள்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டே மேடையில இந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருப்பார். அப்போ செந்தில் பாலாஜி கைதாக போறது ஊர்ஜிதமாய் விட்டது. கே என் நேரு அவர்கள் இந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட்ல வந்து ஆள் எடுக்கிறதுல ஒரு ஆளுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் லஞ்சமா வாங்கியிருக்கிறாரு. வாங்கி தலைமைக்கு கொடுத்திருப்பாரு. அதுல வாட்ஸ்அப் சாட்லாம் வேற எவ்வளவு கோடி வந்தது போச்சுன்றத வாட்ஸ்அப் சாட் பண்ணியிருக்காரு. அவருடைய தம்பி ரவிச்சந்திரன் இத்தாலியில இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு அந்த ஆயிரம் கோடி ரூபாவை ஹவாலா மூலியமா. கிட்டத்தட்ட அதுவும் பிஎம்எல்ஏ ஆக்ட்ல தான் வரும், சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு. கிட்டத்தட்ட கே என் நேரு அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் ரெண்டு பேருமே இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் தான், prevention of money laundering act, இதுல கைது செய்யப்படுவாங்கன்னு கூறப்படுகிறது. இவர்கள் இரண்டு பேரும் டெல்லி மேலிடத்தில் சரணடைந்தே விட்டார்களாம். அவன் சொல்லுவாங்கல்ல, அவன் படுத்தே விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் படுத்தே விட்டார்கள் டெல்லி மேலிடத்தில். ஆஹ் அதுக்கு அடுத்தது சேகர் பாபு அவர்கள். சேகர் பாபு சொல்லவே வேணாம், அவர் தான் உண்மையான போர்ப்படை தளபதி. ஏன்னா ஊடகவியலாளர் பேசிட்டு இருக்கும் போது திராவிட கருத்துக்கு எதிராக பேசின டாக்டர் எஸ் டி சூர்யா அவர்களை நூத்தி ஐம்பது கூலிப்படையை விட்டு ஊடக வாசல்லே வச்சு அடிச்சு பெரிய கலவரம் பண்ண அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அவர்கள் மீது ஊழல் வழக்கு. கிட்டத்தட்ட அவரோட சேர்ந்து கொள்ளையடிச்சவர் இப்ப மத்திய அரசு மருத்துவமனையில எய்ம்ஸ் மருத்துவமனையில வேலை செய்யறாரு. அவரும் மத்திய அரசுக்கு எல்லா தகவலும் சொல்லிவிட்டாராம், சேகர் பாபு எவ்வளவு கொள்ளடிச்சாரு அப்படின்றதுனால சேகர் பாபுவும் விரைவில் கைது செய்யப்படுவார், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த அமைச்சர் மூர்த்தி அவர்கள், அவர் மேல வந்து பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி கிட்டத்தட்ட எத்தனையோ ஊழல் பண்ணவரு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இந்த நான்கரை ஆண்டுகளாக. அதாவது ஊர்ஜிதப்படுத்த முடியாத ஊழல்லாம் இருக்குது, அதாவது விஞ்ஞான ஊழல்ன்ற மாதிரி சில ஊழல்லாம் வந்து என்ன பண்ண முடியாது, உறுதிப்படுத்தவும் முடியாது, அதை ப்ரூஃப் பண்ணவும் முடியாது, ஆதாரமும் திரட்ட முடியாது. ஆனா அப்படியாப்பட்ட மூர்த்தி அவர்கள் ஒரே ஒரு ஊழல்ல கிளியரா சிக்கியிருக்காரு. ஸ்ரீபெரும்புத்தூர்ல நூத்தி அறுபது ஏக்கர் நிலத்தை நூத்தி அறுபது கோடி ரூபாய்க்கு அரசுக்கே விட்டிருக்கிறாரு மூர்த்தி அவர்கள். இந்த ஆதாரத்தை பத்திரப்பதிவோட பவர் ஆஃப் அட்டார்னி எல்லாம் எடுத்து இணைச்சி இடிக்கு தகவல் அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூர்த்தி அவர்களும் கைது செய்யப்படுவார். இப்படி ஒவ்வொன்றாக கைது செய்யப்படும் போது கிட்டத்தட்ட திமுகவில் போட்டியிடுவதற்கும் போட்டியிட்டால் வெற்றி பெற செய்ய பணத்தை கொடுப்பதற்கும் ஆள் இல்லாமல் போக போகிறார்கள். அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரு, எதிர்த்து நிக்க ஆள் இல்லாம ஜெயிக்க போறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அப்படின்னு. அதன் எதன் அடிப்படையில அவர் சொன்னாருன்னு தெரியல, நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதே மாதிரியே நடக்குது. அப்படி இருக்கும்போது ஐயா ராமதாஸ் அவர்கள்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா ஆழ்வார் பிரமுகர்னு சொல்லப்படுகின்ற ஜெகத் ரட்சகனும் இப்ப இந்த கூட்டணியே வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க. யார்? ஜெகத் ரட்சகனும் எம் ஆர் கே பன்னீர்செல்வமும். அவரும் ராமதாஸ் கிட்ட போயிட்டு நீங்க திமுக வந்துருங்க, உங்களை வந்து நாங்க பாத்துக்கிறோம், உங்களுக்கு வந்து எத்தனை கோடி வேணா செலவு பண்றோம், கண்டிப்பா உங்களுக்கு உங்க மகளை வந்து எம்எல்ஏ ஆக்கலாம், உங்க பேரனை எம்எல்ஏ ஆக்கலாம்னு அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்து ஐயா அன்புமணி ஐயா ராமதாஸ் அவர்களை தன் பக்கம் இழுத்து விட்டதாக தகவல். ஆனா என்டிஏ கூட்டணிக்கு இதனால எந்த ஒரு இழப்பும் இல்லை. பிரதமர் அவர்கள் ஜனவரி இருபத்தி எட்டு தமிழகம் வர உள்ளார். கிட்டத்தட்ட பிரச்சாரத்தை தொடங்கும் போது எல்லா கூட்டணி கட்சிகளும் யாருடன் கூட்டணி, எவ்வளவு சீட்டு என்பதை கணிசமாக முடிவெடுத்து ஒரு மனதாக தீர்மானம் ஏற்றி விடுவார்கள். கிட்டத்தட்ட எல்லாருமே கூட்டணி ஃபைனலைஸ் பண்ணி ஒரு என்டிஏக்கு ஒரு முழு வடிவம் கிடைச்சிரும். இவ்வளவுதான் நிக்க போறோம், அதுல இவ்வளவு பாமக, இவ்வளோ பாஜக, இவ்வளவு அதிமுக போட்டியிடுது, அப்புறம் சின்ன சின்ன கட்சிகள்லாம் போட்டியிடுதுன்றத கிளியரா கொடுத்துருவாங்க. பிரதமர் வருகையை ஒட்டி என்டிஏ முழுமை பெறும், எதிரில் இருக்கக்கூடிய ஐஎன்டிஐ கூட்டணியும் முழுமை பெறும்னு ஒரு தகவல் கிட்டத்தட்ட அவங்க ஊர்ஜிதப்படுத்திடுவாங்க. எப்படி இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தேர்தல் அல்ல, போர். அந்த போர்ல யார் வெற்றி அடைவா, யார் தோல்வி அடைவா, யார் வெற்றிக்கு யார் உதவ போறா, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா விஜய் யாருக்கு உறுதுணையாக இருக்க போகிறார் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இருக்கு. நானும் உங்களை மாதிரி ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் நலனுக்காக என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி திமுக அமைக்காவிட்டால் தமிழக மக்களுக்கு நல்லது, தமிழகத்துக்கு நல்லது. இந்த ஒரே ஒரு கோரிக்கையுடன் இந்த காணொலியை நிறைவு நிறைவு செய்ய விரும்புகிறேன். தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. சட்டம் ஒழுங்குல இருந்து, பெண்கள் பாதுகாப்புல இருந்து, கிட்னி திருடி வித்ததுல இருந்து, சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாததுல இருந்து, இடைநிலை ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட எத்தனை பேர் போராடினாங்க. நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் இன்றளவும் போராடி கொண்டே இருக்கிறார்கள். அதில் தூய்மை பணியாளருடன் பிரியாணி சாப்பிட்டா அந்த ஓட்டை வாங்கிடலான்னு கணக்கு போன திமுகவை மக்கள் நீங்க பார்த்து திமுகக்கு வாக்களிப்பதற்கு முன்பாக இத்தனையும் யோசித்தால் நிச்சயமாக உங்க விரல்கள் திமுகவை, திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்தை அமுக்காது, அமுக்கவும் கூடாது. அப்படி நீங்க திமுகக்கு வாக்களித்து விட்டால் தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்ற முடியாது. தமிழகம் என்பது எட்டரை கோடி மக்களுடைய தலையெழுத்து. எனவே திமுகவை புறக்கணிப்போம். அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக நீரோடையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற மக்களிடம் ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.